அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக சங்கீதத்தில் கிட்டார் ப்ளே பண்ணுறது மிகவும் எளிதானது. வெஸ்டர்ன் போல் பலவித ஃபார்முலாக்களை நம்ம மனப்பாடம் செஞ்சு மெமரி வச்சுக்கிட்டு வாசிக்க வேண்டிய அவசியம் இதில் இல்லை. 7 சுரங்கள் சரிகம பதனிசா, இதை வச்சே நம்ம உலகத்தில் இருக்கிற அனைத்து பாடல்களையும் இந்த கிட்டார் வாத்தியத்தில் வாசிச்சிட முடியும். எளிதான முறையில் தான் கர்நாடக சங்கீதம் அமைக்கப்பட்டிருக்குது. அது தவறாக ஃபோக்கஸ் பண்ணி அதை கஷ்டமான ஒரு இது மாதிரி பண்ணி விட்டுட்டாங்க. இப்போ கிட்டாரில் கர்நாடக சங்கீதத்தை எளிதாக வாசிக்கக்கூடிய மெத்தடை இப்போ நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். முதல்ல ஸ்வர ஸ்தானங்கள் கிட்டாரில் எப்படி வருது அப்படின்னு பார்த்துருவோம். தேர்ட் ஸ்ட்ரிங், இது அஞ்சாவது ஃப்ரெட்டு, 1 2 3 4 5. இந்த அஞ்சாவது ஃப்ரெட்டு தான் சட்ஜமம். சட்ஜமத்துக்கு அடுத்தது நம்ம சங்கராபரண ராகத்தில் சி மேஜர் ஸ்கேல்னு சொல்லுவாங்க. அதனுடைய சுரங்களை முதல்ல பார்த்துருவோம். இது அஞ்சாவது ஃப்ரெட்டு ஃபிஃப்த்து ஃப்ரெட்டு சட்ஜமம், செவன்த்து ஃப்ரெட்டு சதுஸ்ருதி ரிஷபம். அதே போல் செகண்ட் ஸ்ட்ரிங்கில் ஃபிஃப்த் ஃப்ரெட்டு 1 2 3 4 5, அதாவது சாக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது, பக்கத்தில் இருக்கிறது செகண்ட் ஸ்ட்ரிங்கில். இது அந்தரகாந்தாரம் ச ரி க. ஆறாவது ஃப்ரெட்டு செகண்ட் ஸ்ட்ரிங்கில் ஆறாவது ஃப்ரெட்டு சுத்த மத்தியமம் ச ரி க ம. அதே போல் செகண்ட் ஸ்ட்ரிங்கில் எட்டாவது ஃப்ரெட்டு பஞ்சமம் ச ரி க ம ப. அடுத்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரிங்கில் அதே ஃபிஃப்த்து ஃப்ரெட்டு, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்ட்ரிங்கில் 1 2 3 4 5, அதாவது இந்த சட்ஜமத்துக்கு ஆப்போசிட்டில் அப்படியே வரிசையாக வருது. சா கா, இது தா, சதுஸ்ருதி தைவதம். அதே போல் 6 7 செவன்த்து இது காகலி நிசாதம், எட்டாவது ஃப்ரெட்டு சட்ஜமம். இதுதான் சங்கராபரண ராகத்தினுடைய சுரங்கள், சி மேஜர் ஸ்கேல் அப்படின்ட்டு வெஸ்டர்னில் சொல்லுவாங்க. இப்போது